நாளை மறுதினம் மான்செஸ்டர் ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானத்தில் இடம்பெறப் போகின்ற இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இந்திய அணியிலே பல்வேறு மாற்றங்கள் இடம்பெறும் என்பது உபாதைகள் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்ற விடயம். ஏற்கனவே 3 பேரை இந்திய அணி இழந்திருக்கிறது. கடந்த போட்டியிலே ஆடியிருந்த 2 பேர் நிச்சயமாக இந்த 4வது போட்டியில் ஆட முடியாது என்பது உறுதிப்படுத்தப்பட்ட விடயம். ஆகாஷ் தீப்புக்கு உபாதை, அதே போல நிதிஷ்குமார் ரெட்டியும் தனக்கு ஏற்பட்ட தசைப்பிடிப்பு காரணமாக விளையாட முடியாது என்று இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நிச்சயமாக அந்த 2 மாற்றங்கள் இடம்பெறப் போகின்றன. மூன்றாவது மாற்றமாக எதிர்பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருந்தது ஜஸ்பிரித் பும்ரா ஆடுவாரா இல்லையா? அவர் 3 போட்டிகளில் தான் ஆடப்போகின்றார். இந்த 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் அவரை பொத்தி பொத்தி பாதுகாத்து தேவையான போட்டிகளுக்கு மட்டும் பயன்படுத்துவது என்று இந்தியா முடிவெடுத்தது. ஆனால் என்ன துயரம் பாருங்கள், பும்ரா ஆடிய 2 போட்டிகள் தான் இந்தியா தோற்றது. ஆனால் 4வது போட்டி மிக தீர்க்கமானது. காரணம், இங்கிலாந்து இப்பொழுது தொடரில் 2-1 என்று முன்னிலையில் இருக்கிறது. இந்த 4வது போட்டியிலும் இந்தியா தோற்றுவிட்டால் தொடர் இழக்கப்பட்டுவிடும். அதற்கு பிறகு பும்ரா 5வது போட்டியில் ஆடியும் பயன் எதுவும் கிடையாது. இதேவேளை 4வது போட்டி நாளை மறுதினம் ஆரம்பிக்கிற போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தாலும் இந்தியாவுக்கு தொடரை வெல்ல முடியாது போகும். அதிகபட்சம் வெற்றி தோல்வியற்ற ஒரு தொடராகத்தான் அந்த தொடரை மாற்றிக்கொள்ள முடியும். எனவே பும்ரா ஆட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருந்த நிலையில் இப்பொழுது ஜஸ்பிரித் பும்ரா ஆடுவார், அந்த 4வது போட்டியிலே கட்டாயமாக அவர் ஆடுவார் என்று அவரது பந்து வீச்சு பார்ட்னரான முகமது சிராஜ் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இந்தியாவுக்கு இருக்கின்ற மிக பெரும் துயர நிலை, குல்தீப் யாதவை அணியிலே கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு வேகப்பந்து வீச்சாளருக்கு பதிலாக, அது ஆகாஷ் தீப்புக்கு பதிலாக அவருக்கு ஏற்பட்ட உபாதை கூட குல்தீப் யாதவை அணிக்குள்ளே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி கருதப்பட்டது. இப்போதைய நிலையில் நிதிஷ்குமார் ரெட்டியின் உபாதை, யாரை அவருக்கு பதிலாக உள்ளே கொண்டு வருவது என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஏற்கனவே அர்ஷ்தீப் சிங்குக்கும் உபாதை. எனவே இந்தியா தன்னுடைய பந்துவீச்சை பலப்படுத்த ஹரியானா பிராந்தியத்தின் வேக பந்து வீச்சாளர், அண்மை காலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக IPL போட்டிகளில் ஆடிய அன்ஷுல் காம்போஜை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். கொஞ்சம் பந்து வீச்சை பலப்படுத்தலாம் என்று. கருண் நாயரின் இடத்துக்கு பதிலாக யாரோ ஒருவரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஒரு பக்கம். இது எல்லாவற்றையும் விட பெரிய ஒரு சிக்கல் ரிஷப் பண்ட்டுக்கு ஏற்படுகின்ற விரல் உபாதை. 3ஆம் டெஸ்ட் போட்டியிலேயே விரல் உபாதை காரணமாக பண்ட் துடுப்படுத்தாட மட்டும் வந்தார். அதுவும் மிகச் சிரமத்தோடு துடுப்படுத்த ஆடியது போல தெரிந்தது. விக்கெட் காப்பு முழுக்க துருவ் ஜுரேலின் கையிலேயே ஒப்படைக்கப்பட்டது. எனவே துருவ் ஜுரேலும் நல்ல ஒரு துடுப்பாட்ட வீரர். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முதல் நான் நேரலையிலே குறிப்பிட்டிருந்தேன், துருவ் ஜுரேல் எப்படி சராசரி உயர்மட்டத்திலே வைத்திருக்கின்றார். வலதுகை துடுப்பாட்ட வீரராக பண்டை விட உறுதியாக நின்று ஆடக்கூடிய ஒருவர். பண்டின் அதிரடி ஆட்டம் தனியானது, அது ஒரு வேறு விதமானது. இவருடைய ஆட்டம் வேறு விதமானது. நின்று ஆடக்கூடிய ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவர். ஏற்கனவே 4 டெஸ்ட் போட்டிகளில் ஆடியும் இருக்கின்றார். எனவே துருவ் ஜுரேல் பண்ட்டுக்கு பதிலாக ஆடுவார். இல்லாவிட்டால் துருவ் ஜுரேல் விக்கெட் காப்பாளராகவும் துடுப்பாட்ட வீரராகவும், ரிஷப் பண்ட் தனியே ஒரு துடுப்பாட்ட வீரராக மட்டும் ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்தியா உருவாக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே இந்தியா 4வது டெஸ்ட் போட்டியில் ஆடப்போகின்ற 11 கொண்ட அணி எப்படி இருக்க வேண்டும்?
இந்த இரவு நேரலையிலே விவரமாக நாங்கள் பேசுவோம். அதுக்கு முதல் உங்களுடைய அணித்தெரிவுகள் எவ்வாறு இருக்கும்? 1 முதல் 11 வரையான ஆர்டர் எப்படி இருக்க வேண்டும்? பந்து வீச்சாளர்கள் யார் யார்? குல்தீப் யாதவும் வாஷிங்டன் சுந்தரம் ஜடேஜாவும் என்று 3 சுழல் பந்து வீச்சாளர்கள் ஆட வேண்டுமா? இல்லாவிட்டால் 2 பேர் மட்டும் போதுமா? சுந்தரை வெளியே அனுப்ப வேண்டுமா? இப்படியான கேள்விகளுக்கான உங்கள் பதில் என்ன? ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன்.